உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள் கொண்ட மகர லக்னக்காரர்களுக்கு வரக்கூடிய பலன்களை கூறப்படுகிறது. இதில் 8/5/2024 முதல் 29/5/2024 வரை சந்திரனுடைய காலகட்டமாக கருதப்படுவதால் இந்த சந்திரன் ஏழுக்குரியவன் மூன்றாம் இடத்தில் நிற்பதனால் பெண்கள் வழியில் பிராபலங்கள் ஏற்படும், நன்மைகள் ஏற்படாது. அவர்களினால் உதவிகள் கிடைத்தாலும் வம்பு வழக்கில் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதனால் எதிலும் கவனம், எப்போதும் கவனம் என்ற முறையில் கவனமாக இருப்பது நலம் பயக்கும். ஆனால் விவசாய நிலங்களுக்கு போர் போட்டால் தண்ணி அதிகமாக கிடைக்கும். பெண்களினால் உதவிகள் கிடைப்பதை விட உபத்திரவங்கள் அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று 30/5/2024 முதல் 20/6/2024 வரை ராகுவின் காலகட்டமாக கருதப்படுவதால் இந்த ராகுவின் காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்பது எம்முடைய கருத்தாகும். இந்த காலகட்டங்களில் கவனமாக இல்லாவிடில் இந்த 20/6/2024க்குள் தேவையில்லாத பிரச்சனைகளில் மாட்டி தேவையில்லாத விரயங்கள் ஏற்பட்டு நன்மைகள் இல்லாமல் உறவினர்கள் பகைகள் ஏற்பட்டு தனிப்பட்ட ஆட்களாக நிற்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதில் ஏவல் பில்லி சூனியங்கள், மாந்திரிக கோளாறுகள், தெய்வ பலம் இல்லாமை போன்றவைகள் அதிகமாக ஏற்படும் என்பது அதிகமாக வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று 21/6/2024 முதல் 10/7/2024 வரை சூரியனுடைய காலமாக கருதப்படுவதால் இது எட்டுக்குரியவன் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் சகோதர வழியில் வம்பு வழக்கு கேசுகள் ஏற்படும். அதே மாதிரி சூரியன் என்பதால் தகப்பனார்க்குரிய காரகனாக இருப்பதால் தரித்திரங்கள் ஏற்படும். தகப்பனார் வகையில் பகைகள் ஏற்படும். அதனால் சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் ஏற்படும். எதிரிகளால் தொந்தரவுகள் ஏற்படும். அக்னியால் பீடைகள் ஏற்படும். பொருள் சேதங்கள் ஏற்படும். வைரஸ் என்று சொல்லக்கூடிய வைசூரி நோய் என்ற அம்மை நோய் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. கவனமாக இருந்தால் மட்டுமே இந்த பாதிப்புகள் இல்லாமல் தடுக்க முடியும். இதே போன்று 11/7/2024 முதல் 8/8/24 வரை செவ்வாயின் காலகட்டமாக கருதப்படுவதால் இதில் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் ஜெயம் பெற்று தெய்வ பலம் கூடி அனைத்து காரியங்களையும் ஜெயம் பெற்று பூமி யோகம் உண்டு, வீடு வாங்கும் யோகம் உண்டு, சகோதரர்களின் உதவிகள் கிடைக்கும், இரத்த வழி உறவினால் நல்ல நன்மைகள் கிடைக்கும். இதில் எவ்விதமான பாதிப்புகளும் இல்லாமல் நன்மைகள் ஜாஸ்தியாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. எனவே இந்த காலகட்டமானது சிறந்த காலகட்டமாகவே கருதப்படுகிறது. இதே போன்று 9/8/2024 முதல் 6/10/2024 வரை குருவினுடைய காலகட்டமாக கருதப்படுவதால் இந்த குரு 3/12 கூடிய கிரகமானது நான்காம் இடத்தில் உள்ளதனால் வீடு வாங்கும் யோகம் உண்டு, பூமி லாபம் உண்டு, புத்திர சம்பத்து உண்டு, அறிவு கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை வண்டி வாகனம் அனைத்தும் சேரக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. பெருமை கிடைக்கும். தெய்வ அனுகிரகம் உண்டு, அருளாசி கிடைக்கும். தாய் தந்தையின் அருளாசிகள் முழுமையாக கிடைக்கும். முன்னோருடைய அருளாசிகள் முழுமையாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இதே போன்று 7/10/2024 முதல் 27/10/2024 வரை கேதுவின் காலகட்டமாக உள்ளவர்கள் உள்ளதால் இதில் 9ஆம் இடத்தில் கேது நிற்பதனால் தந்தைக்கு பீடைகள் ஏற்படும். தந்தைக்கு கிட்னி பாதிக்கலாம், மூளையில் கட்டி ஏற்படலாம், மூளைகள் பாதிப்பு ஏற்பட்டு மெண்டலாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தந்தை வழியில் கவனமாக இருந்தால் நன்றாக இருக்கும். இது தந்தையாகவும் இருக்கலாம், தாத்தாவாகவும் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அம்மாவழி தாத்தாவுக்கும் பிரச்சனைகள் வரலாம், அப்பாவழி தாத்தாவிற்கும் இந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கோமா ஸ்டேஜுக்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுயநினைவு இழைந்து மெண்டலாவதற்கான வாய்ப்புகள் அதிகமுள்ள காலகட்டம் என்பதனால் இதை விக்னங்கள் தீர்க்கக்கூடிய விநாயகனை வழிபட்டு வந்தால் அனைத்தும் நன்மையாக இருக்கும். அந்த விநாயகனானது அரச மரத்தடியில் இருந்தால் அதிக நன்மைகளை கொடுக்கும். இதனால் இது போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் அனைத்தும் விநாயகனை வழிபடுவதே நன்மையாகும். இதே போன்று 28/10/2024 முதல் 23/12/2024 வரை புதனுடைய காலகட்டமாக கருதப்படுவதால் 6/9க்குரிய பாக்கியாதிபதி 3ஆம் இடத்தில் நீசம் பெற்று நிற்பதனால் அதில் மாமன் வழி, அதாவது தாயாதி உறவுகள் அனைத்தும் பகையாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவர்களினால் பொருள் விரயங்கள் ஏற்படலாம், பொருள் நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதனாலே நன்மைக்கு பதிலாக தீமைகள் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனாலே நன்மைகள் குறைந்து தீமைகள் ஏற்படும் என்பது திண்ணமாகும். இதே போன்று 24/12/2024 முதல் 3/3/2025 வரை சுக்கிரனுடைய காலகட்டமாக கருதப்படுவதால் இந்த காலகட்டத்தில் பெண்கள் வழி யோகங்கள் கிடைக்கும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு திருமணம் கைகூடும். புத்திர சம்பத்து ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். நன்மைகள் ஜாஸ்தியாக கிடைக்கும். இடம் வாங்கும் யோகம் உண்டு. நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். தெய்வ அனுகிரகங்கள் அதிகமாக கிடைக்கும். அதனால் எந்த விதமான பாதிப்புகளும் இடையூறும் இல்லாமல் நன்மைகள் ஜாஸ்தியாக கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த சாத்தியக்கூறுகளானது அனைத்தும் பெண்களினால் கிடைக்கக்கூடியதாகும். பூமி லாபம் உண்டு, திரவிய லாபம் உண்டு, அரசாங்கத்தினுடைய உதவிகள் கிடைக்கும், அரசரின் ஞாபகங்கள் கிடைக்கும், வைசியர்களின் வியாபாரிகளின் நட்பு கிடைக்கும், சகல மனிதர்களின் சகல மதத்தை சார்ந்தவர்களின் நட்புகளும் உதவிகளும் கிடைப்பதற்கான காலகட்டமாகும். நோய் இல்லாமல் இருப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போன்று சகல சுபகாரியங்களையும் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்பம் அனுபவிப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. இதே போன்று 4/3/2025 முதல் 9/4/2025 வரை சனியின் காலமாக கருதப்படுவதால் இந்த காலகட்டமானது வெகு சிறப்பானதாக கருதப்படுகிறது. எதிரிகளை ஜெயித்து வெற்றி கிடைத்து பூமி லாபம் கிடைத்து நல்ல யோகங்கள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இதில் தெய்வ அனுக்கிரகம் முழுமையாக கிடைத்து நல்ல வெற்றி கிடைக்கும் என்பது எம்முடைய கருத்தாகும். எனவே இந்த உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதக்காரர்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும் என்பது எம்முடைய கருத்தாகும்.